வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி, நீதி தவறாமல் நடக்கக்கூடிய ஒரு ராசி இந்த துலா ராசி. இவங்களுக்கு வருகின்ற ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, ஆங்கில புத்தாண்டு எப்படி என்ன மாற்றத்தை தர இருக்கோ இல்லையோ, நம்மளுடைய தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டு என்னென்ன மாற்றங்களை தர இருக்குது, இந்த கிரக பயிற்சியின் மூலிமா என்னென்ன மாற்றங்கள் இந்த துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு. ஏன்னா முக்கியமாக இந்த ஆண்டில் பார்க்கப்படக்கூடிய ஒரு கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்படி முக்கியமாக இந்த 4 பயிற்சிகளும் இந்த ஆண்டில் நடக்க இருக்குது. அதனால் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். பொருளாதார ரீதியாக என்ன மாற்றம் நடக்க இருக்குது, வேலையில் ஏதாவது மாற்றம் இருக்கா, குடும்பத்தில் ஏதாவது மாற்றம் இருக்கா, நிதி நிலைமை இருக்கா, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குமா, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலோ அல்லது நண்பர்கள் வகையிலோ துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே இந்த துளாராசி அன்பர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருக்குது. அடுத்தடுத்து பல கிரக பயிற்சிகளும் நடக்கிறதுனால நிறைய சாதகமான பலன்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப யோகமான ஆண்டாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த ஆண்டில் ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இந்த ஆண்டில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு உருவாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதனால் இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த துளாராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பிறப்பு ராசியிலேயே துவங்க இருக்குது. அது ரொம்ப விசேஷம். ஏன்னா சந்திரன் துலா ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நாளில் தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு. அதனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிர்ஷ்டகரமான ஆண்டாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுப நிகழ்வுகள் இந்த ஆண்டில் நிறைய நடக்கும். குடும்பத்தில் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சுப சம்பவம் இந்த ஆண்டில் நடக்கும். அடுத்தடுத்து நிறைய கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்கிறதுனால அந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே நற்பலன்களை வழங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு. நினைத்த காரியம் ஒவ்வொன்றாக இந்த ஆண்டில் நடக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு ஆண்டு. முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அவசரப்பட்டு வார்த்தையை பேசினீங்க அப்படின்னா அது சின்ன சின்ன விபரீதத்தை உண்டு பண்ணும். அதனால் அவசர அவசரமாக முடிவு எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிட்டு அவசரப்பட்டு பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா இந்த ஆண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாகவும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த ஆண்டில் இந்த துளாராசி அன்பர்கள் சந்திக்கலாம். பொருளாதாரம் பல மடங்கு மேன்மையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இருக்கும். இது நாள் வரைக்கும் வருமானத்தில் சின்ன சின்ன தடை, வேலையில் கூட ஒரு உத்தியோகத்தில் ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இதெல்லாம் கேட்டிருந்திருப்போம். அதில் கூட சின்ன சின்ன தடைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். நம்ம எவ்வளோ போராடினாலும் நம்மளுடைய வளர்ச்சியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் நல்ல ஒரு வளர்ச்சியை நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராமல் திடீர்னு வருமானமும் வரும், பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும், ஆதாயம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த வட்டிக்கு வாங்கின பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரி செஞ்சுட்டு வருகின்ற ஆண்டில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக ஒரு சிலர்லாம் நல்ல ஒரு மனை வாங்கலாம், நல்ல ஒரு வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த ஆண்டில் செய்யக்கூடிய யோகம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சுபகாரியம் இந்த ஆண்டில் ஏதாவது ஒன்று செய்வீங்க, அது செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டில் இருக்குது. அது திருமணமாக இருக்கலாம், குழந்தை பேர் இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையலாம். அதே மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம், அதே மாதிரி வீடு கட்டி பால் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு யோகம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுபகாரியம் வீட்டில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த ஆண்டில் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் நீங்களே கூட எழுதி கூட வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த ஆண்டில் நடக்கும். கடன் பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். வருங்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. குழந்தைகளுக்காக ஓரளவுக்கு இந்த ஆண்டில் கொஞ்சம் ஓரளவுக்கு கணிசமான தொகையை சேமிப்பீங்க. பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். குறிப்பாக பங்கு சந்தையில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். இந்த ஆண்டுல கொஞ்சம் கூடுதலாக உழைப்பீங்க. அதன் மூலிமா இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. தடைப்பட்டு வந்த அந்த சுபகாரியங்கள்லாம் இந்த ஆண்டில் தங்கு தடையின்றி நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நீண்ட நாளுக்கு முன்னாடி போய் ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அந்த பொண்ணு கூட இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த பொண்ணு கூட கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒட்டு மொத்தமாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசியை பார்ப்பதனால மே மாதம் இரண்டாம் பாதியிலிருந்து கடந்த ஓராண்டாக இருந்து வந்த அந்த மந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். இணை புரியாத இருந்த அந்த கவலை படிப்படியாக குறையும். நீங்கள் எங்கு சென்றாலுமே உங்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே உயரக்கூடிய ஒரு ஆண்டாகவும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் சுயநலமாக இருக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த ஆண்டில் பொறுத்த வரைக்கும் இந்த துளாராசி அன்பர்கள் அவசர அவசரமாக சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க. அதையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. முக்கிய முடிவு ஏதாவது எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் உங்களுக்கு யார் நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. திருமணம், குழந்தைகளுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களை அந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் தொழிலில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். இந்த ஆண்டில் கடந்த ஆண்டில் வாங்கின கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி நீங்கள் வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த ஆண்டில் கைகூடி வரும். மே மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை செய்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. கொஞ்சம் கடினமாக வேலை பளு இருக்கும், இருந்தாலும் அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் இருந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக விலகும். உங்களுடைய சிறிய முயற்சி கூட பெரிய அளவு லாபத்தை இந்த ஆண்டில் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் ஓரளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த சனி பயிற்சிக்கு பிறகு நீங்கள் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக சின்ன சின்ன விஷயங்களை இந்த டைமு துவங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் தொழில் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டீங்கனாலும் அந்த முயற்சி வெற்றியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. துளாராசி அன்பர்களுக்கு பெரிய அளவு சாதகமான பலன் இந்த ஆண்டில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் கூட உங்களுடைய வேலையில் தொழில் விஷயத்தில் கண்மூடித்தனமாக யாரையும் இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம்.
இந்த காலகட்டத்தில் அப்படி கண்மூடித்தனமாகவோ அவசர அவசரமாக முடிவுகளையும் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கே பிரச்சனையாக முடிந்துடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. யாரையுமே இந்த ஆண்டில் முழுமையாக நம்ப வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு வராது. நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுக்காக சில நேரங்களில் அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கவனமாக இல்லை, கண்காணிக்கலை, அவங்கள அப்படியே விட்டுட்டிங்கன்னா சின்ன சின்ன இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்கள கண்காணிச்சிக்கிட்டே வாங்க. அனாவசியமாக செலவு செய்கிறாங்களா, அனாவசியமாக ஏதாவது பண்ணுறாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்கிறது ரொம்பவும் நல்லது. அனாவசியமாக யாருக்கிட்டையும் இந்த காலகட்டத்தில் வீண் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டாம். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடுறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஏதாவது பரிந்துரைக்கிறேங்கிற போய் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களை சிக்கலில் மாட்டி விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கிரகங்களுடைய அமைப்பு மிக மிக சாதகமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளில் நீங்களே போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணுறேன், அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண போகிறேன் அப்படின்னு போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்க வேண்டாம். கவனமாக இருக்கிறது நல்லது. ஓரளவுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் வருமானமும் ரொம்ப புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா வருமானம் இந்த ஆண்டில் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அவசர முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய பெண் தெய்வங்களை வழிபட்டுட்டு வாங்க. குறிப்பாக கற்பகாம்பாள், அபிராமி அம்மன், அன்னபூரணி இந்த மாதிரி பெண் தெய்வங்களை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமையில போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அம்பாளுக்கு முடிந்தால் சர்க்கரை பொங்கல் வைத்து நெய்வேத்தியம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். Thank you.